இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வரும்போது அப்படியே டக் பண்றது. அதெல்லாம் கர்த்தர் கிருபையுள்ளவர், கவனித்துக் கொள்வார். எப்படி? கர்த்தர் கிருபை உள்ளவர், கவனித்துக் கொள்வார் அப்படின்னு சொல்றது. அதை நம்புறதுக்கு 4 மடையங்க இருக்காங்க. நான் எல்லாருக்கும் சொல்றேன், புத்திரர்களைப் போலவும் சகோதரர்களைப் போலவும் பிள்ளைகளைப் போலவும் ஏதோ ஒன்று எடுத்து இப்படி எடுத்துக்கோங்க. ஆண்கள் புத்திரர்களைப் போலவும் பெண்கள் பிள்ளைகளைப் போலவும் சொல்றேன். வேதத்தை வாசிங்க, இன்ஸ்ட்ரக்ஷனை புரிங்க, படிங்க, உங்களுக்கு நடக்கும். இதுல ஒன்றும் மேஜிக் எல்லாம் கிடையாது. Listen to the voice of the Lord. 91 சங்கீதம் படிச்சிட்டேன். என்ன படிச்ச? 91 91 சங்கீதம் எவ்வளோ மீனிங் இருக்கு தெரியுமா? அப்படின்னா அர்த்தம் தெரியுமா என்ன? Most high God. God is most high தான். கீழே போட்டாலும் ஓட மாட்டாரா? அதில் அவர் காட் மோஸ்ட் ஹை தான். என்னது அவர் போட்ட ப்ரொடெக்ஷன் ஒண்டி வேணும். ஆனால் அவர் சொல்றது எதுவுமே செய்ய மாட்டோம். கர்த்தரை நோக்கி நீரே அடைக்கலம், அது சங்கீதத்தில் போட்டிருக்கு, நான் சொல்லல அப்படின்னு என்னைக்கா சொல்லியிருக்கீங்களா? இல்ல. நம்ம வழியில போயிடுவோம். என் கோட்டை அப்படின்னா Lord you're my protection, you're my shield. என் தேவன் நீர் தான் என் தேவன், வேற யாரும் கிடையாது. இல்லை அப்பப்ப நிறைய தேவர்கள் சேருவாங்க நம்ம பண்ணால. இல்ல தேவர்கள்னா நிறைய பேர் தேவர்கள் சேர்ந்துருவாங்க. கர்த்தர் ஆபிரகாமை பார்த்து நீ உன் வீட்டையும் ஜனத்தையும் நாட்டையும் எல்லாத்தையும் விட்டுட்டு வான்னு சொன்னா அப்பப்ப சேர்ந்துக்குவோம். நீர் என் கோட்டை. இங்க சொல்றது வாயில நீர் என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்வேன். ஆனால் உண்மை ஃபாலோ பண்ண மாட்டேன், நீ சொல்றதை செய்ய மாட்டேன். அப்படிதானம்மா? என்ன அப்படி பார்க்குறீங்க? என்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வரும், ஆனால் அது ஒண்டி செய்ய மாட்டேன். இந்த சின்ன பிள்ளைங்க சொல்லணும் தெரியுமா, செய்ய மாட்டேன். அந்த மாதிரி நம்ம பிள்ளைங்கள்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கேட்காதவங்க. ஏன் இதை சொல்றேன்னா, இனிமேலாவது கேளுங்க. இந்த மாதிரி கத்தி கத்தி சொல்றதுக்கு ஆள் இல்லை 5 மாசத்துக்கு.
தூங்குறவங்க நல்லா தூங்கலாம். ஓகே, கடைசி மட்டும் தூங்கலாம். 5 மாசத்துக்கு அப்புறம் பார்ப்போம்னு விசுவாசிக்கிறோம். வேற ஏதாவது நடந்துச்சுன்னா 91ஆம் சங்கீதம் படிச்சிடுவோம். படிச்சா போதுமா? அங்க உன்னோட ஃபெய்த் என்ன அது அப்படின்னா, காட் நான் எதையும் நம்ப மாட்டேன், நான் உம்மை மட்டும் டிபெண்ட் பண்ணிட்டு இருப்பேன் அப்படின்னு அர்த்தம். நான் எதுலேயும் யாரையும் இதை பாட மாட்டேன், என் சொந்தக்காரங்களை நம்ப மாட்டேன், என் இதை நம்ப மாட்டேன், எதையும் நம்ப மாட்டேன், உம்மை மட்டும் நம்புவேன். இப்படிதான் இருக்கணும். இதுதான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். எது விஷயத்திலையும் கர்த்தரை மட்டும் நம்ப. முதல் நம்பர் 1 காட். அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்பிப்பார். இப்ப வரும் இது வண்டி அது விட்டுருவான், நடுவில் இருக்கிற வார்த்தையை விட்டுட்டு அவர் உன்னை வேடனை கணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்பிப்பார். அது வண்டி எடுத்துக்குவோம். இந்த கொரோனா வருது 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 இல்லை, வேகமாக வரும்போது அது கொண்டு தப்பிப்பார். எதிர்பார்க்கிறது. ஐயா வாழ்க்கையை மாற்றிக்கோங்க, ஏமாந்து போவாதீங்க. இப்போ நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 1ஆம் அதிக வசனம் 2ஆம் வசனம் படிங்க.
என் மகனே, என் போதகத்தை மறவாதே.
மகன் மறவாதே. பைபிள் நான் படிப்பேன், 91ஆம் சங்கீதம் படிப்பேன், அங்கேருந்து வெளியே வந்தோன்னே மறந்துடுவேன். இப்போ ஒரு சான்ஸ் கொடுத்தா நம்மளுக்கு, மிச்சம் யாரும் கை தூக்க மாட்டேன்ட்டு அப்படி தூக்கி காமிச்சா அதான் டக்குன்னு பிடிச்சிக்கிட்டேன். மறந்துடும். அந்த சங்கீதத்தை எத்தனையோ வருஷங்களா ஆராய்ச்சி பண்ணலாம். மறவாதே.
உன் இருதயம் என் கட்டளை.
உன் இருதயம் எங்க வைக்கணும்? Store it in your heart. இருதயத்தில் அதில் பத்திரப்படுத்தி வச்சுக்கோ.
இவ்வளோ கேட்ட பிறகும் நம்ம வந்து சொல்லுவோம், என்கிட்ட ஜெபம் பண்ண வரவங்க சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க? கர்த்தர் என்னை கைவிட்டார், கர்த்தர் எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது. சரி, இருதயத்துக்குள்ள வச்சுக்கோ.
என் கட்டளைகளை காக்க கடவது.
என் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவுது. பத்திரமா வச்சு பார்த்துக்கோ. ஏன்னா அவைகள் ட்ரெஷர். ட்ரெஷர்னா என்னது? பொக்கிஷங்கள். இப்ப உங்க வீட்டில் ஒரு 100 டன்னு கோல்டு விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுவீங்க? இடி இடி பார்த்துட்டு, இல்லை ஒரு மூட்டை கோல்டு விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுவீங்க? அப்படியே குழி தோண்டி போச்சு வச்சுருவீங்க. செய்வீங்களா செய்ய மாட்டீங்களா? செய்வியா செய்ய மாட்டியா? கண்டிப்பாக செய்வோம். அது நம்மளுக்கு இயற்கையாக நம்ம உடம்புல வந்தது. வப்புவா யாரா பாத்திர போறான்டா, முள்ள ஒழிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வித்துடலாம். அந்த மாதிரி தேவனுடைய வசனங்கள் பொன்னை பார்க்கிலும் பெரிது, முத்துக்களை பார்க்கிலும் விலையேறப்பட்டது. அவர்கள் வரும்போது நம்ம வேணான்றோம். சரி,
அவைகள் உனக்கு நீடித்த நாட்களையும்
என்ன பண்ணுது? எத்தனை பேருக்கு நீடித்த நாள் வேணும்? அதுக்கு கை தூக்க மாட்டேன்றாங்கப்பா. இவ கையை தூக்க மாட்டேன்டா இப்ப. ஏன்னா கையை தூக்குனா திட்டுறான்டா அப்படின்னு சொல்லிட்டு கையை தூக்க, நீடித்த நல்லது கொடுக்குற, நல்லது கொடுக்குற, நீடித்த நாள்னு சொன்னா கை தூக்க மாட்டேன். So sad. நீடித்த நாட்கள். சில பேர் சொல்றாங்க நீடித்த நாளே வேணாண்டா. God wants you to have a long life. இப்ப தூக்குவியா? தூக்கி காமி. நீடித்த நாள்பா, நீடித்த நாட்களையும்
தீர்காயுசையும்
தீர்க்காயுசு. தீர்க்காயுசுன்னா தெரியுமா? Abundant life. அபண்டன்ட்னா குறையில்லாற்ற வாழ்க்கை. இது குறை, வாழ்க்கையில குறை இருந்துச்சுன்னா என்ன அர்த்தம்? நீ கர்த்தருடைய வசனத்துல சரியில்லைன்னு அர்த்தம். கர்த்தருடைய வசனம் உங்ககிட்ட இருந்து சரியா வேலை செய்யல, ஒரு புறப்பட்டு போலன்னு அர்த்தம். இதுதான் சிம்பிள் அர்த்தம். அப்படியே உல்டா மாட்டிக்கோங்க. வேத வசனத்தை படிக்க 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 உன்னோட ஆயுசு பெருகும், தீர்க்க ஆயுசு வரும்.
ஆனால் இது என்ன பண்ணுறேங்க, இதை எடுத்து நம்ம படிக்க மாட்டோம், படித்து கீழ்ப்படிய மாட்டோம், அதுபடி செய்ய மாட்டோம். அதனால தீர்க்காயுசு வரமாட்டேங்குது. ஈசாக்கு விதைத்தான், பஞ்ச காலத்திலே அவன் அறுவடை செய்தான் 100 மடங்கு. பஞ்ச காலத்தில் உலகம் ஃபுல்லாக ஸ்கேர்சிட்டி, டாரிஃப்னு அப்படி அப்படி ஷேர் மார்க்கெட் ஆடுது. பெரிய பெரிய பில்லியனர் ஆனவங்களாம் கவர்மெண்ட் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தேன், அப்படியே துபுக்கடின்னு விழுந்துடுறாங்க. சேவ் பண்ண ட்ரை பண்ணுது, முயற்சி பண்ணுது கவர்மெண்ட், அப்போ கூட இல்லை, தொப்புன்னு விழுந்துடுறாங்க. அங்கே இல்லை உங்கள் வெல்த்து, உங்கள் வெல்த்து உங்கள் இருதயத்துக்குள்ள இருக்கு, தேவனுடைய வார்த்தைகளுக்குள்ளே இருக்குது வெல்த்து. அதை ஃபாலோ பண்ணும்போது வர்றதுதான் வெல்த். தீர்க்காயுசையும் என்ன போட்டிருக்கு? இல்லை இல்லைம்மா, நீடித்த நாட்களையும் தீர்க்காயுசு.
சமாதானத்தையும் பெருக நீடித்த நாட்கள் தீர்காயு.
தீர்க்காயுசுனா வெல் பீயிங்.